வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel 2.0. So இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முத்துக்குமரன் ஃபேன்ஸ் அண்ட் ஆர் மியூசிக் தான். அண்ட் இந்த வீடியோ ரெண்டு பாதியாக பிரிக்க போகிறோம். ஒரு பாதி பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன்னா ஃபுல்லாக அவனோட உழைப்பை பற்றி பேச போகிறோம், இந்த வெற்றிக்கான ஒரு சந்தோஷத்தை கொண்டாட போகிறோம். அதுக்கு அடுத்த பாதி ஹேட்டர்ஸுக்கு ஒரு சின்ன ரிப்ளை மட்டும் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ அதனால முத்துக்குமரன் ஆர்மிஸ் உங்கள்கிட்ட வைக்கிற கடைசி ரிக்வஸ்ட் இதுதான். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு 2000 லைக்ஸ் இல்லை 3000 லைக்ஸ் டார்கெட் நான் வச்சிருக்கேன். அச்சீவ் பண்ண முடிஞ்சால் அதை பண்ணி காட்டுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் 1K comments அது உங்களால் மட்டும் முடியும், உங்களால் மட்டும்தான் முடியும். இது ஒரு காரணமாக தான் சொல்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்க, அவ்வளோதான். நான் வந்து அதை கட்டாயப்படுத்த விரும்பலை. ஏன்னா இந்த வீடியோ அதோட நோக்கம் அது கிடையாது. இந்த வீடியோ நிறைய இடங்களுக்கு பரவலாக சென்றடையணும் ஒரு சில காரணங்களுக்காக. ஓகே, ஃபர்ஸ்ட்டு முத்துக்குமரன் ஒரு பயங்கரமான வெற்றி, 1 கோடிக்கு மேலே ஓட்டு வாங்கி ஜெயிச்சதா சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. பட் கோடி கணக்கில் ஓட்டு அதுங்கிறதான் உண்மை. அது எத்தனை அமௌண்ட் கரெக்டாக அப்படிங்கிறது எனக்கு தெரியல, எவ்வளோ அப்படிங்கிறது. குமரன் வெற்றி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. நான் ஏற்கனவே வந்து வீடியோ சொன்ன மாதிரி அவனோட ஒரு வெற்றி பல பேருக்கு இங்கே வந்து ஒரு உந்துதலாக இருக்கும். நம்மளும் வாழ்க்கையில வந்து கஷ்டப்பட்டு உழைச்சோம்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி அடையலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வெற்றி இதோட முடிஞ்சு போச்சா, இவ்வளவுதானா, அவ்வளவுதானா, பிக் பாஸோட முடிஞ்சிச்சா அப்படின்னா கிடையாது. இதுதான் வந்து குமரனோட வெற்றினா அது கிடையாது. இதுக்கு மேலதான் இனிமேவே இருக்கு. இது வெற்றின்னு ஒரு தொடக்கப்படி, இதுதான் முதல் படி. இதுக்கப்புறம் அடுத்தடுத்து உழைத்தால் மட்டுமே தான் வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். biggboss அப்படிங்கிறது ஒரு முதல் படி, ஓகேவா? இதுதான். இதை வந்து நீங்க அவ்வளவுதான் முடிஞ்சு முத்துக்குமரன்னா சாதிச்சுட்டாரு அப்படின்னா கிடையாது. இது எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு பாடம். எப்போதுமே வந்து நம்ம வெற்றி அவ்வளவுதான் முழுவதும் அடைந்துட்டு அப்படிங்கிறது எங்கேயுமே கிடையாது. ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில, அப்பதான் அது முன்னேறவே முடியும். முத்துக்குமரன் என்ன பண்ண அந்த வீட்டுக்குள்ள அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 பேர், குமரனும் சேர்த்து 23 பேர். அது ப்ரோ 24 அப்புறம் 23 அப்படின்னா அந்த 24வது ஆள் biggboss. இந்த 24 பேரோடையும் விளையாடி தான் யாரு நிரூபித்த குமரன் சாதாரண விஷயமும் கிடையாது. ஏன்னா முத வாரத்துல உள்ள போய் பல பேரோட பேசி முதல் நாளே இந்த வீட்டை விட்டு வெளில போகணும் அப்படின்னு சொல்லும் போது அங்கேருந்து தனது ஆட்டத்தை ஆரம்பிச்சு ஒவ்வொருத்தரோடையும் இண்டிவிஜுவலா பிளே பண்ணி பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு டாஸ்க் கொடுக்கும்போது ஆண்கள் அணியில வந்து ஒழுங்கா வந்து அந்த ஒரு ஆண் கூட்டத்தை வந்து கட்டமைத்து தன் குழுவா ஒன்றா செயல்பட்டு அவங்கள எல்லாமே ஒரே இடத்துல வச்சு நம்ம எல்லாம் ஒண்ணு, இந்த கேமு இதுல ஆண் பெண்ணுன்னு பிரிச்சிருக்காங்க தவிர நம்மளுக்குன்னு ஒரு உணர்வு வேணும், நமக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வேணும், நம்ம ஒரு கண்ணியத்தோட விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த கேமை ஒழுங்கா வந்து நியர்த்தியாக கொண்டு போனது வந்து குமரன் தான். ஸோ குமரன் எல்லா இடத்துலையும் தன்னோட பங்களிப்பை அதிகமாகவே கொடுத்துருக்கிறார். சொல்ல போனா இந்த biggboss வீட்டுல குமரன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிப்படுதுன்னா அது குமரனோட உழைப்பு மட்டுமே. ஏன்னா இதேதான் biggboss சொல்லியிருக்காரு, குமரன் வந்து உழைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி. இந்த உழைப்பு அப்படிங்கிற வார்த்தை சும்மாவே கிடையாது. நீ உங்களை அதுக்கான உழைப்பை போட்டா மட்டும் தான் மக்கள் அதை பாராட்டுவாங்க, அதை சொல்லுவாங்க. இங்க உள்ள மட்டும் கிடையாது, வெளியிலும் நிறைய பேர்கிட்ட குமரன்ட்ட உங்கள்ட்ட என்னங்க பிடிக்கும், அவன் என்னங்க பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப உழைத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது நிறைய பேர் வர்ஷனிலேருந்து Deepak லேருந்து Manjari எல்லாருமே சொல்லுவ ஒரே வார்த்தை குமரனை பத்தி உழைப்பு அப்படிங்கிறது. உழைப்புங்கிற சாதாரண வார்த்தை கிடையாது, அது ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. இது எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தனும் ஒன்று சொல்லுவாங்க, அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து ஃபன்னா பண்ணியிருக்காங்க, இவங்க டாஸ்க் விளாண்டுருக்காங்க. ஆனால் குமரனுக்கு மட்டும்தான் அந்த ஒரு வார்த்தை, அது சாதாரண வார்த்தை கிடையாது, அது வார்த்தை மட்டுமே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு தன்னோட உழைப்பும் தன்னோட திறமையும் காட்டி விளையாண்டது குமரன். அந்த ஒரு வெற்றி கோப்பையை தொடுவதில் பெரும் மகிழ்ச்சி. அவன் கட்டாயமா தொடரும் காரணமும் அவனோட முயற்சி, விடாமுயற்சி, நம்பிக்கையே விடாமுயற்சி. தல அஜித்குமார் படம் மாதிரி தான் எங்கேயுமே தன்னோட தன்னம்பிக்கையை விட்டதும் இல்லை. யார் என்ன எதிர்த்தாலும், யார் மறைமுகமாக குத்துனாலும் நேர்முறையா எதிராக தான் வந்து அதை மேற்கொண்டிருக்கான். எங்கேயுமே மறைமுகமா முதுகுக்கு பின்னாடி எங்கேயுமே பேசுனது கிடையாது. நான் பேசும்போது வேணாலும் கொஞ்சம் திணறி பேசலாம், திக்கி பேசலாம், கொஞ்சம் தப்பா பேசலாம். ஆனா குமரன் எங்கேயுமே திக்கி திணறி பேசுனதே கிடையாது. அவரோட ஒவ்வொரு பேச்சும் ஒவ்வொரு செயலும் செதுக்கி அப்படி வந்து நிக்கிறான். ஸோ எம்கேவாவும் அழகா மிளர்னா, முத்துக்குமரனாவும் அழகா தெரிஞ்சான், குமரனா அந்த குமரன் மாதிரியே அழகா தெரிஞ்சான், முருகன் முப்பாட்டம் மாதிரி. அந்த மாதிரி முத்துக்குமரோட ஒவ்வொரு கேம் பிளேவும் ஒவ்வொரு அழகா நம்ம சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு கட்டமா பாய்ஸஸ் கேர்ள்ஸா இருக்கும்போது அவன் எப்படி விளாண்டான், அந்த கோட்டை எடுத்ததுக்கு அப்புறம் அவனோட கேம் பிளே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சேதுபதியை மிரண்டு போனார், அந்த பிக் பாஸும் மிரண்டு போனார். இந்த 8 சீசன்லாம் பார்க்காத ஒரு முக்கியமான முத்து, பவள முத்து இது, இந்த முத்து. ஏன்னா அந்த கண்ணியம், கட்டுப்பாடு, கேம் பிளே, ஸ்ட்ராட்டஜி, அந்த வெறித்தனமான டாஸ்க் பிளே அப்படிங்கிறதான். ஏன்னா எல்லாரும் வந்து டாஸ்க் பீஸ்ட் Rayaan அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வச்சுக்கோங்க. ஆனால் கோட் ஆஃப் டாஸ்க் அது வந்து குமரன் தான். அவனை மாதிரி விளையாடவே முடியாது. நீங்கள் எத்தனை சீசன் வந்தாலும் குமரன் மாதிரி ஒரு பிளேயரை நீங்கள் சலிச்சு எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். நான் வந்து ஆரியோட தீவிர வெறியன், அசீமானா ரொம்ப பிடிக்கும், பிரதீப்பை பிடிக்கும். ஆனால் இவங்க எல்லாமே என்னோட ஃபேவரட், கவின் இவங்க எல்லாமே என்னோட ஃபேவரட். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு படி மேலே நிற்கிறான். 26 வயசுல இவ்வளோ சாதனை பண்ணிட்டு வந்து நிற்கிறான். ஆனால் அது சாதாரண விஷயம் கிடையாது. இவங்களெல்லாம் தாண்டி நான் பேசுறேன் அப்படின்னா குமரன் ஏதோ ஒரு இடத்துல நேர்மையா எங்கேயுமே கண்ணியம் குறையாம வார்த்தை விடாம அழகா விளாண்டுருக்கேன். அது எங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பயரா இருக்கு. ஏன்னா 26 வயசுல இந்த மாதிரி ஒரு ஆள் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். 30 வயசுக்கு மேல பார்க்கலாம், ஆனா 26 வயசுக்குள்ள இப்படி ஒரு மெச்சூரிட்டியை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அந்த மெச்சூரிட்டியை காட்டி தன் திறமையை காட்டி அவன் விளையாண்டுருக்கான். இது ரொம்பவே பூரிப்பாகவும் ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியத்தையும் உண்டாகுனுச்சு. இதனாலதான் முத்துக்குமரன் நிறைய பேருக்கு பிடிச்சது, அதுதான் எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ முத்துக்குமரன் எங்கேயுமே வந்து அவதூறான பேச்சு, ஆபாசமான பேச்சு, அறகுறையான பேச்சு எங்கேயுமே கிடையாது. முழுவதான பேச்சு, முழுமையான பேச்சு, உண்மையான பேச்சாக தான் இருந்திருக்கிறான். எல்லாரும் சொன்னாங்க பட்டிமன்ற பேச்சாளர் பேச்சை மட்டும் தான் இவன் நம்பி ஆறாரம், அவன் டாஸ்க் ஆட மாட்டான், சும்மா பேசியே ஜெயிச்சான், மண்டை கழுவி ஜெயிச்சான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்க பாதி பேர் அவன் முதுகுல குத்தி தான் விளாண்டாங்க. அவன் மட்டும்தான் நேர்மையா யாரையுமே ஒரு விஷயத்த சொல்றான்னா நேரா சொல்லுவான். ஸோ இங்க வந்து பேச்சு மட்டுமே இல்லை, நான் டாஸ்க்லையும் பீஸ்ட் தாண்டா சொல்லி, சாரி டாஸ்கில் கோட்டுடான்னு சொல்லி எல்லா டாஸ்க்கையுமே அவன் விளையாண்ட விதம் பிக் பாஸே மிரள வச்சு பிக் பாஸே கூப்பிட்டு பாராட்டுவார். நீங்க ரொம்ப அருமையா விளையாண்டீங்க, திறமையா விளையாண்டீங்க, உங்களோட ஒவ்வொரு ஐடியாவும் சிந்தனைகளும் வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிபி சொல்லுவார், பிபி ஹோஸ்ட்டும் சொல்லுவார். ஸோ இது யாருமே நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டதும் கிடையாது. எந்த சீசன்லையும் பிபி இந்த அளவுக்கு பாராட்டினது கிடையாது, ஹோஸ்ட்டும் பாராட்டினது கிடையாது. பாராட்டப்பட்ட சில நபர்கள்ல ரொம்ப முக்கியமான நபர் அது முத்துக்குமரன் தான். அவன் குமரன் விதையை விதைச்சிட்டான், நாளைக்கு பல மரங்கள் வந்து வளரப்போகுது. எவ்வளோ பேர் வந்து என்ன சொன்னினாலும் என்ன கூறினாலும் கண்களை கலங்க வைத்தாலும் நான் தாண்டா அப்படின்னு சொல்லி தன்னோட தவறுகளை திருத்திக்கிட்டு முன்னேறி வந்துக்கிட்டே இருந்து இப்போ அவன் கையில வந்து பல மக்களோட அன்பு முத்தங்கள் கோப்பையா உருவாகி அவன் கையில இருக்கு. இதுதான் குமரன், இந்த வெற்றி தான் அவனுக்கு. ஓகே, இப்ப ரெண்டாவது பகுதிக்கு வரேன். நிறைய பேர் இப்போ சொன்னது undeserved title winner, people real winner வேற ஒருத்தங்க அப்படிலாம் சொன்னாங்க. அப்ப மக்கள் ஓட்டு போட்ட முத்துக்குமரன் யாருன்னு தெரியல. பீப்புள்ஸ் தானே மக்கள், மக்கள் தானே ஓட்டு போட்டிருக்காங்க, மக்களால் தானே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அன்அபிஷியல் மட்டுமே கிட்டத்தட்ட 2,70,000க்கு மேல வாக்குகளை வெற்றி பெற்ற குமரன் அப்ப அபிஷியல் எவ்வளவு வாங்கியிருப்பான்னு யோசிச்சு பாருங்க. அத்தனை மக்களும் ஓட்டு போட்டிருக்காங்க. இங்க பாட்ஸ் அலௌடே கிடையாது. அண்ட் ஃபைனல் வீக்ல வந்து அந்த தமிழ் கிளிக்ஸ் அப்படிங்கிற .comல நீங்க வந்து ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, +2 ஐ மீன் போடுற மாதிரி 8 + 2 or 6 + 6 அந்த மாதிரி அதை கூட்டி போட்டால் தான் அதுக்குள்ளே சொல்லும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வாக்குகளை செலுத்த முடியும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல பாட்ஸ் அலௌடு கிடையாது. அப்புறம் மக்கள் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது அபிஷியலாக இதோட இன்னும் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ மிஸ்டிகால் அண்ட் ஹாட் ஸ்டார் இது எல்லாத்தையும் ஓட்டு போட்டு குமரன் ஜெயிச்சிருக்கான். ப்ரோ இந்த மாதிரி என்ன சொல்றாங்க, முத்துக்குமரன் ஜெயிச்சது இது கிடையாது, அன்டிசர்வ்டுங்கிறாங்க, ரொம்ப தப்பா பேசுறாங்க அப்படின்னா, அதே மாதிரி ஆடியன்ஸ் கிளாப்பும் கம்மியா இருக்கு, இவங்களுக்கு தான் அதிகமா இருக்கு. அப்போ வந்து மக்கள் செலிப்ரேட் பண்றது வின்னரை கிடையாது ரன்னரை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நான் ஒன்னேன்னு சொல்லிக்கிறேன், சிங்கமும் சரி சிங்கத்தோட கூட்டமும் சரி தான் வேட்டையாடும் போது மட்டும் தான் கர்ச்சிக்கும், நாய் மட்டும் தான் எல்லா நேரமே குலைக்கும். அதனால நம்ம சிங்கமா இல்ல நாயான்னு முடிவு பண்ணிக்கோங்க. நான் இதுல வேற யாரையும் நாய் அப்படின்னு நான் சொல்லி தாழ்வுபடுத்த விரும்பல, தவறா சித்தரிக்கிறவங்கள சொல்றேன். ஆகையால இந்த ஒரு நெகட்டிவ் அப்படிங்கிறத தூக்கி போட்டுட்டு குமரன் மொத்த இளைஞர் கூட்டத்துக்கும் ஒரு முன்னுதாரணமா உள்ள இருக்கான். நீ கிராமத்திலேருந்து வந்தாலும் உன்னால உழைப்ப போட்டா நீ ஒரு வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை விதைச்சது குமரன். இது யாராலையும் விதைக்க முடியாது, அதை இவன் வச்சுட்டு போயிட்டான் 26 வயசுல. இது நான் அடிச்சு சொல்லுவேன். இது நான் வந்து என் வீடியோ வைரல் ஆகணுமோ இல்லை ட்ரெண்ட் ஆகணுமோ அப்படிங்கிற எண்ணமே கிடையாது. எனக்குள்ள இத்தனை நாள் 105 நாள் உள்ள இருந்துகிட்ட அத்தனையுமே வார்த்தைக்கா வெளில வருது. என் வார்த்தையில நிறைய பிழைகள் இருக்கலாம், ரொம்ப திணறி பேசலாம். ஆனா இது எல்லாமே உண்மை. இதுல எந்த ஒரு பொய்யும் கிடையாது, இதுல எந்த ஒரு ப்ராக்டிஸும் கிடையாது, எந்த ஒரு ரைட்டிங் கிடையாது, எந்த ஒரு ஸ்கிரிப்டும் கிடையாது. ஆன் the spot single டேக்ல single ஷாட்ல நான் சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து வார்த்தைகள் கிடையாது, உணர்ச்சி. குமரனா நான் நேரில் இந்த நேரத்துல இருந்து பார்த்தேன்னா என்னோட அந்த ஒரு நான் எந்த ஆணையும் கட்டி அணைத்தது கிடையாது. ஆனால் குமரனை கட்டி அணைப்பேன். அது உள்ளே இருந்து அது வரும். அது ஒரு பாசம். அவனை நான் வேற ஒரு இடத்துல உள்ள வச்சு பார்க்குறேன் நான். அப்படி எல்லாரும் மாதிரி நானும் விரும்புகிறேன். குமரனை பார்க்க போகிற அந்த நாளுக்காக காத்துக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு காலமும் நம் காத்திருக்கிறதும் ஒவ்வொரு ஒரு ஆச்சரியத்தை உண்டாக்கும். அந்த ஆச்சரியத்துக்காக நான் காத்துட்டு இருக்கேன். நீங்களும் காத்துருங்க. விரைவில் உங்க எல்லாரையுமே வந்து குமரன் சந்திப்பார் நான் நம்புறேன். நீங்களும் பார்க்கலாம், அவரோட நீங்க பேசலாம், ஆர் நீங்க வந்து அவரை வந்து விஷுவலா வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வருகின்ற நாட்கள் நடக்கும்போது அதனால இந்த நெகட்டிவை தூக்கி போட்டு பாசிட்டிவா, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. ஸோ அது உங்களை வேற கட்டத்துக்கு கொண்டு போகும். ஸோ குமரன் ஜெயிச்சுட்டா இனி உங்க வாழ்க்கையில் நீங்க ஜெயிக்கிறதுக்கு உங்க உழைப்பு போடுங்க. சோசியல் மீடியால இருந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. சோசியல் மீடியா ஒரு பயங்கரமான குப்பை தொட்டி. அதுல வந்து தங்கமும் விழுவும், குப்பையும் விழுவும். தங்கமா இருக்கிறீங்களா குப்பையா இருக்கிறீங்களா நீங்க தான் முடிவு பண்ணணும். தங்கம் மிளிர ஆரம்பிச்சுட்டு, ஸோ நீங்க எப்போ அதை மாற போறீங்கன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ நான் ஃபுல்லாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் எங்கேயாச்சும் உளறி இருந்தாலோ எங்கேயோ ஒன்று தப்பாக பேசினாலும் மன்னிச்சுக்கோங்க. இதில் நான் எடிட்டே பண்ண போகிறதில்ல, ஸ்ட்ரைட்டாக அப்படியே விட போகிறேன். ஸோ இனி இந்த வீடியோ உங்கள் கையில், அது ரீச் ஆகிறதும் ரீச் ஆகாததும் என் மனசில் உள்ளதை நான் பேசிட்டேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுலேருந்து விடைபெறுவது உங்கள் keeripulla எனும் அருள். Tata, bye, you all.